ஒரு பசுமை நிறைந்த அடர்ந்த காட்டில் ஒரு நல்ல மனதுடைய புத்திசாலி கரடி மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். ஒரு நாள் ஒரு பசி கொண்ட புலி காட்டுக்குள் நுழைந்து வாசனை நுகர்ந்தது. ஹூம், ருசியான வாசனை, ஒரு கரடி போலிருக்கு, இதுவே என் இரவு உணவு என்று புலி தன் மனதுக்குள் நினைத்துக் கொண்டது. புலி கரடியிடம் மெதுவாக சென்று பேசத் தொடங்கியது. கரடியே, நீ பருமனாக இருக்கின்றாய், நல்ல ருசியாகவும் இருப்பாய் போல, நான் உன்னை சாப்பிடப் போகிறேன். அதற்கு கரடி அமைதியாக, அப்படியா? ஆனால் நான் இங்கே காட்டு ராஜாவின் பொக்கிஷத்தை பாதுகாக்கவே வந்திருக்கிறேன். அவர் விரைவில் வரப்போகிறார் என்று கூறியது. அதற்கு புலி, ராஜாவா? அந்த காட்டு ராஜா யார் என்று கேட்டது. கரடி சொன்னது, அவர் மிகவும் வலிமையானவர். பொன்னிறமுடி, பெரிய நகங்கள். இந்த குகையில்தான் அவர் பொக்கிஷம் இருக்கிறது. நம்பவில்லை என்றால் அந்த மரத்திற்குப் பின்னால் ஒளிந்து பாருங்கள் என்று சொன்னது. இதைக் கேட்ட புலி உடனே ஓடி மரம் பின்னால் ஒளிந்தது. புத்திசாலியான கரடி மெதுவாக சிரித்துக்கொண்டு மீண்டும் காட்டுக்குள் சென்றது. புலி சற்று நேரம் கழித்துதான் ஏமாந்ததை உணர்ந்து கொண்டு, ஐயோ, ராஜா யாரும் இல்லை, அந்த கரடி என்னை ஏமாற்றிவிட்டான் என்று புலம்பியது. கரடி தன்னுடைய அறிவால்தான் தப்பித்தான், வலிமையால் அல்ல. அறிவால் பலத்தைக் கூட வெல்ல முடியும். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.